வாழ்க வளமுடன். ஒரு பெண்ணிடம் கற்பு என்னும் நல்லொழுக்க கட்டுப்பாடு இருந்து விட்டால் அப்பெண்ணை காட்டிலும் பெருமையுடையது எதுவுமே இல்லை என்ற கருத்தை திருவள்ளுவம் தனது 54வது குறள்ல வெளிப்படுத்தியிருக்கு. இங்க பெண்ணுக்கு மட்டும்தான் கற்பா, ஆண்களுக்கு கற்பு இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். இங்க யோக நிலையில இதை எடுத்துக்கணும். பெண் அப்படின்றது நம்மளுடைய மனநிலையை சார்ந்தது, ஆண் என்பது அறிவை சார்ந்தது. இங்க பெண் அப்படின்றது நம்மளுடைய உடல் அறிவை தொட்டு மட்டுமே இணைஞ்சு இயங்கிக்கிட்டு இருக்கணும். அதாவது நம்மளுடைய மனம் அப்படின்றது உள்ளே இருக்கக்கூடிய சித்த அறிவு அப்படின்னு சொல்கிறாங்களே, உள்ளறிவு, அதோட மட்டும் இணைஞ்சு இருக்கிறது பெருமைக்குரிய நிலையை நமக்கு தரும். அது இல்லாமல் இங்கே எண்ணங்கள் அப்படின்ற பல விஷயங்களில் இணைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு நிலை ஒழுக்கக்கேடு அப்படின்ற ஒரு நிலையை சொல்கிறாங்க. இப்போ ஒரு செயலே இல்லை பேச்சே பேசுகிறோன்னா அது ஒரு நோக்கத்தோட ஒரு எண்ணத்தை தொட்டு இருக்காது, அதிலேயே பலவித எண்ணக்கிளைகள் உருவாகி நம்மளை பால்படுத்தும். இப்படி தான் நாம் இதை எடுத்துக்கணும். ஸோ கற்பு அப்படின்றது இங்கே மனதுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தன்மை, அறிவோடு இணைகிறது.